ஆசிரியம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது ஆண்டுகளும் நிறைவு விழாக்களும் எனும் பகுதியை பார்க்க இருக்கின்றோம். இதுவரை எமது ஆசிரியம் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாம் வருட நிறைவு விழா, காகித விழா, இரண்டாவது ஆண்டு நிறைவு விழா, பருத்தி விழா, 10 வருட நிறைவு விழா, தசாப்த விழா, 15வது ஆண்டு நிறைவு விழா, பளிங்கு விழா, 20வது ஆண்டு நிறைவு விழா, பீங்கான் விழா, 25வது ஆண்டு நிறைவு விழா, வெள்ளி விழா, 30வது ஆண்டு நிறைவு விழா, முத்து விழா, 40வது ஆண்டு நிறைவு விழா, மாணிக்க விழா, 50வது ஆண்டு நிறைவு விழா, பொன் விழா, 60வது ஆண்டு நிறைவு விழா, வைர விழா அல்லது மணி விழா என்று அழைக்கப்படும். 75வது ஆண்டு நிறைவு விழா, பவள விழா, 80வது ஆண்டு நிறைவு விழா, அமுத விழா, 100வது ஆண்டு நிறைவு விழா, நூற்றாண்டு விழா.